வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் மற்றும் ஒரு ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நாம ஒரு சிறப்பு பதிவாக சனி வக்ர நிவர்த்தி அதாவது வருகின்ற அந்த இந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அந்த சனி பகவான் கும்ப ராசியில வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் நாள் வரைக்கும் பின்னோக்கி நகர்ந்துட்டு இருந்த அந்த சனி பகவான் இப்போ தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார் இந்த மாறக்கூடிய அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த கும்ப ராசியிலேயே பயணிச்சிட்டு இருக்கிறாரு இயல்பு நிலையோட அடுத்து அவர் ஆஹ் மீன ராசிக்கு பயணிக்கும் போது அது சனி பயிற்சியாக ஆயிடும் அதனால இது வந்து ஒரு நான்கரை மாதங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களையும் எந்த மாற்றங்களை கொடுக்க போது இந்த நீங்க செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக வழிபாடு பண்ணுங்க ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது அந்த ஆன்மீக வழிபாடுல நம்ம எந்த அளவுக்கு அதிக அதிகமா ஒரு எண்ணங்கள் இருக்குதோ ஏன்னா ராசிக்குதான் நம்ம பலன்களை சொல்றோம் அப்படி இருக்கும்போது அந்த ராசின்றது எண்ணம் சார்ந்த பலன்கள் தான் உங்களுடைய செல்லும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் அடுத்து வரக்கூடிய நான்கரை மாதங்கள் இருக்க போது இந்த பதிவினுடைய ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சில வழிபாட்டு முறைகளையும் சொல்லியிருப்பாங்க அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதை உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறார் அதாவது கும்ப ராசியான கும்பராசியான மேஷ ராசி முதல் ராசி இந்த சனி பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல வக்ரமாக இருந்தாரு இந்த பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்போ மேஷ ராசி என்பர்களுக்கு டைரக்டாவே அந்த பதினோராம் இடத்துல இருக்கும் போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் இந்த ஏன்னா பதினாறு நவம்பர்ல இருந்து நம்ம இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் வரைக்கும் பார்க்கும் நமக்கு ஒரு நான்கரை மாதங்கள் வரும் அந்த நான்கரை மாதத்துல இந்த சனி பகவானுடைய மெதுவாக நகர்ந்து சொல்லக்கூடிய கிரகம் ஒருவருடைய கர்மாவை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் அதாவது ஜோதிட ரீதியாக நீதிமான் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் இதனால் வரைக்கும் தன்னுடைய நிலையை இயல்பு நிலையாக இருக்கும் போது கரெக்டாவே அந்த மேஷராசி என்பவர்களுக்கு சில பலன்களை கொடுத்துட்டு இருந்தார் இப்போ வக்ரமாக இருக்கும் போது அவர் நகரும் போது விரைவாக சொல்லும் போது நகர்வதன் மூலமாக நிறைய விரயங்கள் ஏற்பட்டிருக்கும் ஏன்னா ஏதாவது ஒரு தொழில ஆரம்பிச்சோம் அந்த மேஷராசி என்பர்கள் ஏன்னா எதையுமே திட்டமிட்டு செயல்படும் போது அந்த சில தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும் அதையும் தாண்டி நம்ம அதை செய்யணும் அப்படின்னு இந்த மேஷராசி என்பவர்கள் தான் எடுத்த காரியத்தை கைவிடாமல் எந்த விதமான அந்த முயற்சியிலும் தடைபடாமல் செய்யும் போது இந்த வக்ரமாக இருக்கும் போது இந்த மேஷராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் அதே சமயத்துல அதுல வருமான ரீதியாகவும் நிறைய மாற்றங்களை கொடுத்திருப்பார் இந்த சனி பகவான் வக்ரமாக இருக்கும் போது இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது அவருடைய பார்வை ஆகப்பட்டது சனி பகவானின் பார்வை பாத்தீங்கன்னா மூன்றாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை இந்த மூன்று பார்வைகளும் எங்க விழுது அப்படின்னு பார்க்கும் போது இந்த ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் பார்வையாக இந்த மேஷ மேஷராசி அன்பர்களையே பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக இந்த சிம்ம ராசியை அந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த சிம்ம ராசியை பார்க்கிறார் அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக இந்த மேஷ ராசி அன்பர்களின் எட்டாம் இடத்தை அஷ்டமாதிபதி சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது இந்த நான்கரை மாதங்கள் இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு கடன்கள் கடன்கள் எல்லாமே சில அளவு குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க நிறைய நிறைய வாங்கி சமாளிக்க முடியாத கடனை வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழில் சம்பந்தமாக சில கடன்களை அடைப்பதற்கு உண்டான ஒரு நல்ல மாதமாகவாதான் இந்த இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது அடுத்து இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் பரணி நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ஒரு துடிப்போட இருப்பாங்க நம்ம மேஷ ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா மேஷராசி செவ்வாய்க்கு அதிபதி இந்த பரணி நட்சத்திரம் சுக்கரனுடைய நட்சத்திரம் அப்படி இருக்கும் போது விஷயங்களை பண்ணணும் தொழில் ரீதியாக நிறைய பண்ணணும் ஒருத்தர் வேலையே பார்த்துட்டு இருக்கிறாருன்னா அவரு ஒரு சொந்தமாக ஒரு தொழிலும் செய்யக்கூடிய ஒரு திறமைசாலிகளாக தான் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் இருப்பீங்க அந்த அப்படிப்பட்ட இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தொழில் சம்பந்தமாக யாராவது புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் இல்ல அந்த ஏற்கனவே நான் தொழில் செஞ்சுட்டு இடத்துல ஒரு சில மாற்றங்களை பண்ணணும் அப்படின்னு நினைக்க விரும்புறவங்க தாராளமாக இந்த நான்கரை மாதங்களுக்கு தாராளமா செய்யலாம் ஏன்னா இந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் இந்த நான்கரை மாதங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றம் தான் உங்களுக்கு இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலமாக இருக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ராசியில இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அதாவது உங்க நட்சத்திரத்திற்கு அதிபதியான அந்த சூரியனுடைய ராசியில வேற அந்த சனியின் பார்வை படுறதுனால அந்த பூர்வ ஸ்தானத்துல படுறதுனால மேலும் மேலும் வேலை முன்னேற்றம் நீங்க செய்கின்ற அந்த வேலையில நிறைய பதவி உயர்வு உயர்வு வருமான நீங்க எதிர்பாராத திருப்பங்கள் இது எல்லாமே தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது ஏன்னா அவர் அஷ்டமாதிபதியாகப்பட்ட அந்த பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால அவருக்கு அங்க கர்மகாரகனா பார்க்கிறார் ஆனா உங்களுடைய இடத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த மேஷ ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கும் போது திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் வாய்ப்புகளையும் கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இப்படி இந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது நிறைய ஒரு சந்தோஷமான தருணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது இந்த அடுத்து வரக்கூடிய நான்கரை மாதங்கள் ஏன்னா லாபஸ்தானத்துல இருக்கிறார் லாபஸ்தானம்னு சொன்னாலே மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு தருணம் இருக்கும் இந்த நான்கரை மாதங்கள்ல இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு அறுபது சதவீத அளவு உங்களுக்கு ஒரு நிவர்த்தியை தரக்கூடிய ஒரு சனி வக்ர நிவர்த்தியாக தான் இருக்க போது இந்த மேஷராசி என்பர்களுக்கு குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு மேஷராசி என்பர்களுக்கு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை அதாவது குடும்பத்துல கடன் பிரச்சனைகள் தொழில கடன் பிரச்சனைகள் பத்தாதுன்னு உங்களுக்கு குடும்பம் ரீதியாகவும் சில கடன் தொந்தரவுகள் இருக்கு அதே சமயத்துல உங்களுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்குது இந்த மேஷராசி என்பர்களுக்கு நிறைய பேர் குடும்பத்தோட வாழணும் நினைச்சாலும் அவங்களால முடியாத ஒரு சூழ்நிலை ஏன்னா அவ்வளவோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனா கூட நம்மளால அந்த குடும்பத்துல நல்ல விதமாக ஒரு வாழ்க்கையை நடத்த முடியல அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு இதற்கு ஒரு நிவர்த்தியே கிடையாது அப்படின்னு கேட்கக்கூடிய எல்லா மேஷராசி என்பர்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த நான்கரை மாதங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக எந்த விதமான கிரகங்களையும் பத்தியும் இவங்களுக்கு அக்கறையே கிடையாது ஏன்னா நான் உழைக்கிறேன் நான் உழைக்கிறதுக்கு என்னுடைய சம்பாத்தியம் முக்கியமா இருக்கு அந்த சம்பாத்தியத்தினால வரக்கூடிய வருமானத்தை வச்சு நான் என்னுடைய குடும்பத்தை காப்பாத்துவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய இந்த பெண்கள் மேஷராசி பெண்கள் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக ஒரு நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க தேவையில்லாத அவமானங்கள் ஏதோ ஒரு காரணம் எதுவுமே காரணம் இருக்காது நீங்க ஒண்ணுமே பேசிருக்க மாட்டீங்க ஆனாலும் உங்களுடைய பேச்சுல ஒரு குற்றம் கண்டுபிடித்து எந்த இடத்துலயும் இருந்தாலும் சரி அலுவலகத்திலயும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப உறவுலயும் சரி எந்த பொது இடத்துலனாலும் சரி நண்பர்கள் மத்தியிலும் சரி ஏதோ ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து உங்களை ஒரு தனி நபராக உங்களை தனித்து விடுபடக்கூடிய ஒரு நபராக தான் இது வரைக்கும் ட்ரீட் பண்ணியிருப்பாங்க அதனால சில பேர் பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விரக்தியான சூழ்நிலையில இருப்பீங்க இப்படிப்பட்ட நம்ம எல்லாருக்காகவும் உழைக்கிறீங்க ஏன்னா பெண்களுக்கு உண்டான ஒரு முக்கியத்துவம் என்ன இந்த மேஷராசியில் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் குடும்பத்திற்காகவே தியாகம் செய்பவர்கள் குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் சொல்லி சொல்லி வளர்ந்தவர்கள் அதே சமயத்துல அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே தன்னுடைய சார்ந்தவர்களை தன்னை இழிவாக பேசும்போது அந்த மனமாகப்பட்டது நிறைந்த வழிகளை சுமந்து கொண்டு ஒரு நடைப்பிணமாக தான் இந்த மேஷராசி என்பவர்கள் நீங்க வாழ்க்கை பயணம் தொடர்ந்துட்டு இருக்கிறீங்க இது எல்லாமே உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொண்டு தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இதன் மூலமாக இந்த சனி வக்ர நிவர்த்தியின் மூலமாக மேஷராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில முக்கியமான கட்டங்களை எட்டக்கூடிய ஒரு அத்தியாயமாகவும் இருக்க போகுது ஒண்ணுமே நடக்கல அப்படின்றவங்க இந்த நான்கரை மாதங்கள்ல சில சில முயற்சிகளை செய்து அதற்குண்டான வாய்ப்புகளை பெற்று அதன் மூலமாக சில பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது அதனால இந்த நான்கரை மாதங்கள் ஒரு வரமாக அமைந்து இந்த மேஷராசி என்பர்களுக்கு இதனால் வரைக்கும் இருந்த துயரங்கள் எல்லாமே களையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது ஏன்னா அடுத்து விரையஸ்தானத்திற்கு வருகிறார் இந்த மேஷராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவான் விரைஸ்தானத்திற்கு நினைக்கிறீங்களோ மாதமாக கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய ஜாதகப்படி தசாபுத்தி படி அந்த சனி பகவான் எப்படி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு என்ன பலன்கள் இருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த மேஷராசி என்பர்களுக்கு இப்பவே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தவறான புரிதல்கள் இருக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டுகள் ஒரு காலம் இருக்கு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஏழரை சனியின் காலம் வரும் அதனால அதெல்லாம் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்